அனைவருக்கும் ஆன்லைன் மேனியாவின் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று tamil valiyaga aangilam vasithal என்ற ஒரு புதிய கற்பித்தல் முறையை உங்களுக்கு விளக்கப் போகிறோம். இது தமிழ் மாதிரி ஆங்கிலத்தை எளிமையாக வாசிப்பதற்கு ஒரு எளிய கற்பித்தல் முறை. அந்த கற்பித்தல் முறைக்கே tamil valiyaga aangilam vasithal. இப்பொழுது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆங்கிலம் வாசிக்க தெரியாமல் இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சின்ன குறிப்பு நான் தேனி மாவட்டம் முத்துத்தான்பட்டி என்ற ஊரை சேர்ந்த ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர். 35 ஆண்டுகள் அரசு பள்ளியில் வேலை பார்த்து ஓய்வு பெற்ற என்னுடைய மனைவி பெயர் திருமதி எஸ் பொன்னுத்தாய், அவரும் ஒரு ஆசிரியை. நான் தேனி மாவட்டம் முத்தம்பட்டி சேர்ந்தவர். ஒரு ஆண்டவர் ஒரு எளிய கற்பித்தல் முறையை tamil வழியாக ஒரு மூணாவது நாலாவது பிள்ளை கூட 2 மணி நேரத்தில் கற்று விடுவார்கள். ஒரு எளிமையான ஒரு கற்பித்தல் முறை. அது இந்த ஆன்லைன் மேனியாவை பார்க்கக்கூடிய, இந்த யூடியூப்பில் பார்க்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் இந்த கவனித்தால் கண்டிப்பாக ஆங்கிலத்தை சரளமாக வாசித்து விடலாம். ஆங்கிலத்தை வாசித்து விட்டாலே உங்களுக்கு ஆங்கில பயம் போய்விடும். ஆங்கில அறிவு நம்மளாக கூட்டிக் கொள்ளலாம். நம்மளாக ஆங்கில அறிவை என்ன செய்யலாம், டெவலப்மெண்ட் பண்ணிக்கலாம், புரிந்து படிக்கலாம். கல்லூரியில் போய் நம்ம புரிந்து படித்து நம்ம ஆங்கில அறிவை கூட்டிக் கொள்ளலாம். எல்லா பாடங்களையும் படித்து வாழ்க்கையில் முன்னேறலாம். இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். என்ன சொல்ல வர்றது, ஒரு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. எல்லா ஒரு ஆங்கில எழுத்துக்களுக்கு என்ன உச்சரிப்பு என்பதை கடவுள் எனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை உங்களுக்கு நான் இப்போ விளக்கப் போகிறேன். நான் சொன்ன மாதிரி tamil வழியாக ஆங்கில வாசிக்கிறதுனால அந்த முதல்ல நம்மளுடைய தமிழில் என்னென்ன வகை எழுத்துக்கள் இருக்குன்னு நமக்கு முதல்ல தெரியணும். அதை முதல்ல உங்களுக்காக விளக்கப் போகிறேன். அது பார்த்தீங்கன்னா தமிழில் உயிரெழுத்துக்கள் 12 இருக்குது. ஆவிலிருந்து அவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆவிலிருந்து அவு வரைக்கும். இந்த புள்ளி வச்ச எழுத்துலாம் சொன்ன பார்த்தீங்களா, புள்ளி வச்ச எழுத்து பூரா 18 எழுத்து இக்கிலிருந்து இன்ன வரைக்கும் மெய்யெழுத்துக்கள். ஒரு அக்குன்றது ஒரு ஆயுத எழுத்து. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இக்கு போய் 12 உயிரெழுத்தோடு சேர்ந்துங்க. இக்கு கூட்டலா கா, இக்கு கூட்டலா கா. பாருங்க, இக்கு மெய்யெழுத்து, ஆ உயிரெழுத்து ரெண்டு சேர்ந்தா கா. இது முதல்ல தெரியணும். அப்போ கா என்ற உயிர்மெய் எழுத்துல இக்கு இருக்கு, கூட்டலா இருக்கு, ரெண்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிறணும் முதல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இச்சு ஈ சேர்ந்தா சி, இச்சு என்ற மெய்யெழுத்தும் ஈ என்ற எழுத்து சி. அப்போ சி என்பது உயிர்மெய் எழுத்து. 216 உயிர்மெய் எழுத்து இருக்கு. ஒவ்வொரு மெய்யெழுத்தும் போய் 12 உயிரெழுத்தோடு சேர்ந்து 12 உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாகும். இப்போ தோன்றது பாருங்க, தோ பாருங்க, தோ போட்டேன். இது தோ என்பது உயிர்மெய் எழுத்து. அப்போ பார்த்தீங்கன்னா இத்து கூட்டல் ஓ தோ, இது தெரியணும். இட்டு கூட்டல் ஈ T. இப்போ பூ பாருங்க, பூ பாருங்க, பூ இது உயிர்மெய் எழுத்து. நான் டக்குன்னு சொல்ற பிள்ளைங்க, இப்பு கூட்டல் ஊ. அந்த பூ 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 எந்த உயிரெழுத்து சேர்ந்தோ அந்த உயிரெழுத்து சவுண்ட் வந்துடும். இப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த உயிர்மெய் எழுத்து தெரிஞ்சால்தான் நான் சொல்லித்தரக்கூடிய தமிழுடைய ஆங்கில வாசல் உங்களுக்கு ஈஸியாக புரியும், ஈஸியாக புரியும். அதனால இதை நான் விளக்கிறேன். முதல்ல தமிழ் வகை எழுத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். படிக்கிற பிள்ளைகளுக்கு, காலேஜ் படிச்சவங்களுக்கு குறை சொல்ல வரல, எல்லாருக்குமே அந்த உயிர்மெய் எழுத்துல என்னன்னு தெரியல, அது என்ன மெய்யெழுத்து இருக்குது, என்ன உயிரெழுத்து முதல்ல ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. அந்த உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்தை வச்சு சொல்லலாம். இப்போ பாருங்க, டே இட்டு கூட்டல் ஏ டே, இட்டு ஏ டே. அப்போ நான் ஆங்கிலத்தை சொல்லும்போது உங்களுக்கு இட்டுக்கு என்ன ஒன்று டி, ஏக்கு என்ன ஒன்று ஏ போடலாம், ஈ போடலாம், பல விஷயத்துக்கு நான் சொல்லி உங்களுக்கு புரியும். தோடா பாருங்க, இத்து கூட்டல் ஓ தோ, இத்து கூட்டல் ஓ தோ. பாருங்க, இத்து கூட்டல் ஓ தோ. நான் என்ன சொல்றேன், இத்துக்கு நான் டிஹெச் போட சொன்னேன். உச்சரிப்பு பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். ஓவுக்கு ஓட போட சொன்னேன். அப்ப தோ உண்டாயிரும். நான் உங்களுக்கு ஆங்கிலம் சொல்லிட்டு உங்களுக்கு புரியும், அதுக்கு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இத்துக்கு டிஹெச் போட்டிருக்க உயிர் மெய்யெழுத்துல ஓ என்பது ஆங்கில உயிரெழுத்து. அப்போ சேர்ந்தோடனே டிஹெச்ஓ தோ. மோண்டா எம்ஓ மோ, இம்மு பிளஸ் ஓ மோ, ரோண்டா இரு பிளஸ் ஓ ரோ, ஆர் ஓ ரோ. இப்போ தமிழ் அதுக்கு தமிழ் என்ன செய்யணும், இந்த உயிர்மெய் எழுத்துக்களை உயிர்மெய் எழுத்துல என்ன எழுத்துக்கு என்ன உயிரெழுத்துக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு நான் அடுத்தாப்புல நான் ஆங்கிலம் சொல்லித்தர போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழில் உயிரெழுத்து இருக்கு, மெய்யெழுத்து இருக்கு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு. ஆங்கிலத்தில் பாருங்க 26 எழுத்து. எத்தனை எழுத்து? 26 எழுத்து. அது 26 எழுத்துல AEIOU உயிரெழுத்துக்கள், AEIOU vowels உயிரெழுத்துக்கள். பாக்கி 21 எழுத்துக்கள் ஆங்கில மெய்யெழுத்துக்கள், கான்சனன்ட்ஸ். ஏன்னா உயிரெழுத்து, பீனா மெய்யெழுத்து, பீனா இப்பு. பார்த்தீங்களா? பீனா இப்பு தான், வேற கிடையாது. எம்னா இம்முதான். ஏன்னா ஆங்கில மெய்யெழுத்து. அப்ப 21 எழுத்துக்கள் ஆங்கில மெய்யெழுத்துக்கள், 5 எழுத்துக்கள் ஆங்கில உயிரெழுத்துக்கள் வவல்ஸ். அப்ப பாத்தீங்கன்னா இங்க நமக்கு 214 உயிர்மெய் எழுத்துக்கு ஆங்கிலத்தில் உயிர்மெய் எழுத்துக்கள் கிடையாது. ஆங்கிலத்தில் உயிரெழுத்துக்கள் உண்டு, மெய்யெழுத்துக்கள் உண்டு, ஆனால் உயிர்மெய் எழுத்துக்கள் கிடையாது. உயிர்மெய் எழுத்துக்கள் நம்ம என்ன சொல்லலாம்? ஒரு மெய்யெழுத்தும் உயிரெழுத்து சேர்ந்து உயிர்மெய் எழுத்து சொல்லியிருக்கோம். அப்ப ஆங்கிலத்தில் வர உயிரெழுத்துக்கு மெய்யெழுத்துக்கு நம்ம ரெண்டையும் சேர்ந்து என்ன செய்யலாம்? உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாக்கலாம். இதே என்னுடைய நம்ம இந்த மெத்தடுடைய தத்துவம்.
ஆங்கிலத்தில் உயிர்மெய் எழுத்து கிடையாது. ஆனால் ஏஐஓயு 5 எழுத்து உயிரெழுத்துக்கள் இருக்கு. கூடுதல் உயிரெழுத்துக்கள் ஆண்டவர் எழுத்து சொல்லியிருக்காரு. ரெண்டு ரெண்டு எழுத்து கூடுதல் மெய்யெழுத்துக்கள் இருக்கு. 21 எழுத்து போக நான் உங்களுக்கு போட்டு விளக்கும் போது தெரியும். அப்போ நம்ம ஆங்கிலத்தில் மெய்யெழுத்தையும் ஆங்கில மெய்யெழுத்தையும் ஆங்கில உயிரெழுத்தையும் சேர்ந்தா ஆங்கில உயிர்மெய் எழுத்து நமக்கு உச்சரிப்பு வந்துடும். உச்சரிப்பு அந்த உச்சரிப்பு தகுந்த நம்ம ஸ்பெல்லிங் போடலாம். அதே இந்த மெத்தடு, இந்த மெத்தடு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆங்கிலத்தில் உயிர்மெய் எழுத்துக்கள் இல்லை, ஆனால் நம்ம உயிர்மெய் எழுத்து உண்டாக்கணும். ஏன்னா நமக்கு உயிரெழுத்து இருக்கு, மெய் எழுத்து இருக்கு, ரெண்டையும் சேர்ந்தா உயிர்மெய் எழுத்து உண்டாயிரும். இது இப்போ இந்த தமிழ் எழுத்துக்கள் முதல்ல நான் விளக்கிருக்கேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. 216 எழுத்து என்ன மைய எழுத்துருக்கு என்ன உயிரெழுத்துக்கு மட்டும் நீங்கள் புரிஞ்சால் டக்கு நம்ம ஈஸியாக தமிழ் மாதிரி எழுதி புரிஞ்சு நான் சொல்லித்தர முடியாது. ஆங்கில வாசித்தல் கண்டுபிடிச்சி நீங்கள் எல்லாம் வாசிடலாம். நான் சொல்லிக் கொடுக்குற உச்சரிப்பில் ஏதாச்சும் ஒரு வழியில் வரும், ஏதாச்சும் ஒரு உச்சரிப்பில் இருக்குது. இது நல்லா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு விளக்குறது. அடுத்தாப்புல நம்ம ஆங்கில அந்த உச்சரிப்பு எழுத்து சொல்லலாம்.